Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு ரெண்டரை ஏக்கர் இடம், அட்டகாசமான பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அன்னூருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அருமையான தார் ரோட் ஃபேஸில் சுற்றி ஃபென்சிங் போட்டு அட்டகாசமான இந்த பூமி மொத்தம் ரெண்டரை ஏக்கராங்க. ஒரு ஏக்கரின் விலை ஒரு கோடி அறுபது லட்சம் கேட்குது. நேரில் வந்து பேசுகிறப்ப கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் போட்டு விற்பனைக்கும் கம்பெனி கட்டுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான பிளேஸுங்க. இந்த இடத்துலேருந்து Annur Mettupalayam to Annur main road பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பிஃபோர் then இன் அன்னூர் நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியும் விலை கம்மியாகவும் நல்ல ப்ராப்பர்ட்டிகள் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கும். பார்த்துட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.